இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்பிஜி ஆட்டோ மைலேஜ் வரல. மைலேஜ் வரலனா என்னென்ன கம்ப்ளைண்ட் இருந்தால் மைலேஜ் வராது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், கடைசியில் தான் முக்கியமான இருக்குது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் வண்டி மைலேஜ் வந்து என்னென்ன பிரச்சனை இருந்தால் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிக்கப்பு மைலேஜ் இல்லைன்னா கேஸ் வண்டியில் எல்பிஜி வண்டியில் உடனே என்ன பண்ணுவாங்க, போர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தப்பை மட்டும் உடனே செய்யாதீங்க. வண்டியில் வந்து கம்ப்ரஸர்லாம் எல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போதே உங்களுக்கு கம்ப்ரஸர் இருக்கும். உங்களுக்கு அந்த கம்ப்ரஸர் இருந்தாலே வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து போரு வீக்காக இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நைன்ட்டி பர்சன்ட் வீக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு எல்பிஜி கே கேஸ் மெக்கானிக்கிட்ட போங்க. கேஸ் மெக்கானிக் போயிட்டு வண்டி வந்து மைலேஜ் இல்லை, பிக்கப் இல்லைன்னு சொல்லிட்டு டியூன் பண்ண சொல்லுங்கள். அதுனா ஒரு ஐம்பது ரூபா ஒரு முப்பது ரூபா கேட்பாங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் வந்து டியூன் பண்ணிவிட்டு அப்போவும் வந்து உங்களுக்கு மைலேஜ் பிக்கப் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா போரு பாருங்கள். மைலேஜ் இல்லைனா மைலேஜ் பிக்கப் இல்லைன்னா போராக பாருங்கள். ஏன்னா போர் வீக்காக இருந்தால் கூட மைலேஜ் வராது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு வந்து டியூனிங் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து போர் வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இந்த எல்பிஜி வந்து கேஸ் கிட்டு இருக்குது பாருங்கள். அந்த கேஸ் கிட்டில் உங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் இருந்தால் உங்களுக்கு வந்து மைலேஜே வராது. அதாவது வந்து உங்களுக்கு நீங்கள் போட்ட கேஸு இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூவாக்கு நீங்கள் போடுறீங்கன்னா ஒரு ஒரு மறுநாள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வண்டி ஓட்டுறதே ஒரு இரநூறுபா கேஸ் தான் ஓட்டிருப்பீங்க. பார்த்தா ஐநூறுரூவா காலி ஆகிற மாதிரி இருக்கும். அது முக்கியமாக வந்து அந்த கே கேஸ் கிட்டில் ஓவர் ஃபுல் ஆகிடுச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து கேஸ் வந்து லீக் ஆகிற அந்த ஸ்மெல்லே வராது. ஆனால் கேஸ் வந்து ஓவர் ஃபுல் ஆகிடுச்சுன்னா வண்டி கொஞ்சம் லைட்டாக பொத பொதன்னு போகும், உங்களுக்கு மைலேஜே வராது. சில நேரத்தில் வண்டி நல்லா தான் போகிற மாதிரி இருக்குது, ஆனால் ஓவர் ஃபுல் ஆகிடுச்சுன்னா வந்து அந்த கேஸ் ஒன்று லீக் ஆகிறதே தெரியாது. இந்த கேஸ் கிட்டு கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி போடணும். இந்த கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து மைலேஜ் வராது. அடுத்து டிரைவருங்க செய்கிற முக்கியமான தப்பு பங்க்குங்க. எல்பிஜி பங்க்கில் வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து அந்த பங்க்கில் வந்து நல்லா இருக்குது, மைலேஜ் வருது, நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் ஒரு பங்க்கில் போட்டு பாருங்கள். வண்டி ஓட்டும் போது மைலேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எத்தனை கிலோமீட்டர் நோட் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து அதே மாதிரி வந்து அடுத்த பங்க்கில் ஒரு ரெண்டு மூணு பங்க்கில் போட்டு பாருங்கள். எந்த பங்க்கு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சில பங்க்கெலாம் நீங்கள் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், முள் அந்த கேஜு அந்த லைட் எல்லாமே உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்கும். ஆனால் நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா சீக்கிரமாக காலி ஆகிடும். நீங்கள் பங்க்கில் போய் கே கேட்டிங்கன்னா கூட என்னங்க இப்போ மைலேஜே வரல, நீங்கள் கேஸ் போட்டிங்களா இல்லை கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏங்க முள் கரெக்டாக இப்போ கேஜி பார்த்தீங்களா, மீட்ரு வேலை செய்யுதா, அவ்வளோதாங்க, இது மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேஸ் வந்து போதா இல்லைன்னு சரி நம்ம அளவுலாம் எடுத்து கையில் வச்சு செக் பண்ணாலும் முடியாது. இதே பெட்ரோல் வண்டி இருந்தால் பெட்ரோல் ஒரு பாட்டிலில் பிடிச்சிட்டு எத்தனை லிட்டர் இருக்குன்னா சொல்லிட்டு நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கேஸை வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கண்டுபிடிக்கணும் இந்த மாதிரி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். நீங்கள் ஒரு ஒரு கம்பெனியாக போட்டு பாருங்கள். இப்போ ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, கேஸ் கம்பெனி இருக்கும். அந்த ஒரு ஒரு கம்பெனியில் போட்டால் நம்ம சீக்கிரமாக காலி ஆகிடுதா, இல்லை வந்து ரொம்ப நாள் ரொம்ப நேரம் ஓட்ட முடியுதா, கி கிலோமீட்டர் அதிகமாக வருதா நீங்கள் செக் பண்ணிங்க. ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஒரு ஒரு கம்பெனியில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எந்த கம்பெனி ரொம்ப நேரம் உங்களுக்கு ம மைலேஜ் வருது, கேஸு சீக்கிரம் காலி ஆகாமல் இருக்கா, நீங்கள் அந்த பங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து டெய்லி கேஸ் போடுற மாதிரி வரும் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் தேவையில்லாமல் பணத்தை வந்து நஷ்டம் பண்ணிக்காதீங்க. நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து மைலேஜ் பிரச்சனையே இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.